வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
குரு பெயர்ச்சி அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கிங்களேன், உங்களுக்கு குரு தசை நடந்தாலோ, குரு புத்தி நடந்தாலோ, குரு அந்தரம் நடந்தாலோ, குரு சூட்சமம் நடந்தாலோ, குருவோடைய அதிசூட்சமம் நடந்தாலோ தான் நீங்கள் அதில் கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். இப்போ சுபகாரியங்கள் நடக்க வேணும் அப்படின்னா கல்யாணம் நடக்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், குழந்தை பிறக்க வேண்டும், கால்நடைகள் வாங்க வேண்டும், இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணும். இந்த மாதிரினா இந்த மாதிரி எல்லோ கலரில் எங்கே போனாலும் போட்டி, எங்கே போனாலும் அவருக்கு பாலிடிக்ஸ் ஆகுது, எங்கே போனாலும் சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, டிவோர்ஸ் கேஸ் இருக்குது, பெரிய அமௌண்ட்டு லாக் ஆகிட்டேன், சீட்டு பிடிச்சேன், எடுத்தவன் கட்டாத ஓடிட்டான், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த சிகப்பு கலர் துணி. இறைவனுடைய அனுகிரகம் வேணும், இறைவனுடைய தரிசனம் வேணும், முக்தி வேணும், ஞானம் வேணும், மோட்சம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களாம் இந்த வெண்மையான நிறத்தில் உள்ள ஜாக்கெட் பிட்டை வாங்கி இதே பாத்திரத்தில் மிளகாத்தூள் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஃபுல் க்ளோஸ்டு பண்ணி என்ன பண்ணணும், நூலை போட்டு கட்டி. ஒரு ஊரில் எப்பவுமே திருவிழா வந்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இறைவனுக்கு திருவிழா செய்வாங்க. ஆனால் இங்கு மக்களுக்காக இறைவன் நடத்தக்கூடிய ஒரு திருவிழா. ஏன் வந்து ச மஞ்சள் கலர் சாரியில் சிகப்பு கலர் கடக்க வேணாம்னு சொல்கிறேன்னா, குரு நீச்சமானா செவ்வாய் உச்சமாவார், செவ்வாய் உச்சமானா குரு நீச்சமாவார். குரு செவ்வாய்க்குள்ளே இருக்கக்கூடிய தொடர்பு எதனா ஒன்று நடந்தால் ஒன்று எடுத்துக்கும்.
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் ALP Sampath Subramani அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
கோவில் திருவிழா வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குது சார்?
ரொம்ப மும்முரமாக போயிட்டுருக்கு.
நாங்கள் தான் எதிர்பார்க்கல. ஏன்னா நீங்கள் வந்து திருவிழா டைம் அப்படிங்கும்போது கன்சல்டேஷன்லாம் ஸ்டாப் பண்ணிட்டீங்க, பிஸியாக தான் இருப்பீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு நேர்காணலுக்கு வரதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கும் நாங்கள் வந்து எதிர்பார்க்கல. ஆனால் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அதை நீங்கள் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம போன வீடியோலேயே சொன்னோம், மக்கள் வந்து என்னென்ன தேவைகளுக்கு என்னென்ன மாதிரியான துணியை வந்து நம்ம யூஸ் பண்ணணும், அதில் மிளகாய் பொடி யூஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது எவ்வளோ யூஸ் பண்ணணும், எப்படி எடுத்துகிட்டு வரணும், இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து கொஞ்சம் தெளிவான விளக்கம் கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக கொடுத்துடலாம் மேடம்.
அதுக்கு முன்னாடி சார், மே மாதம் அப்படிங்கும்போது குரு பெயர்ச்சி வருது வருதுன்றாங்க, அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லிடலாமா?
திருவிழா சார்ந்த விஷயங்களை ரொம்ப தெளிவாக சொல்லிடலாம். இந்த குரு பெயர்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நான் நிறைய வீடியோ, என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பெயர்ச்சி சம்மந்தப்பட்ட பலன்கள் நான் நிறைய பேசியிருக்க மாட்டேன். ராசி பலன், பெயர்ச்சி பலனை நிறைய பேசியிருக்க மாட்டேன். என் நேயர்களுக்கு நிறைய தெரியும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் மிகப்பெரிய ஒரு ரகசியம் அடங்கியிருக்கு. இப்போது ஒன்றும் இல்லை, நான் என்ன ஒரு விஷயம் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ குரு பெயர்ச்சி வருது.
ஒருத்தருக்கு மேஷ ராசி, ஜென்ம ராசியிலே குரு சஞ்சரிச்சிருக்காரு. இப்போ என்ன பண்ணுறாரு? ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு போகிறார். மேஷ ராசிக்கு நல்லா இருக்குன்னு வச்சுப்போம். ஜென்ம குரு விலகிறாரு. மேஷ ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு போகிறாரு, நல்லது. இப்போது அந்த மேஷ ராசி, அந்த மேஷ ராசியோடைய அவருடைய ஒய்ஃப் வந்து துலாம் ராசி. இப்போ அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக ராசிநாதனை பார்த்து கொண்டிருந்த குருநாத குரு என்ற கிரகம் அஷ்டமத்தில் போகுது. இப்போ அஷ்டம குரு. இப்போ ஒய்ஃபுக்கு நல்லா இல்லை, கணவருக்கு நல்லா இருக்குது. இப்போ இவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும்? அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த பெயர்ச்சி பலன்கள் என்பது ஒரு முற்றிலும் ஒரு வித்தியாசமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அதுலேயும் முக்கியமாக குரு பெயர்ச்சி அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கிங்களேன். உங்களுக்கு குரு தசை நடந்தாலோ, குரு புத்தி நடந்தாலோ, குரு அந்தரம் நடந்தாலோ, குரு சூட்சமம் நடந்தாலோ, குருவோடைய அதிசூட்சமம் நடந்தாலோ தான் நீங்கள் அதில் கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். அது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம் கோச்சாரத்தில் இருந்ததுனால் மட்டும்தான் அந்த கோச்சார குரு நகர்வு வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா, அப்படி இல்லை நல்லதை கொடுக்குமா என்பதை நம்ம சொல்ல முடியுமே கண்டி பொதுவாகவே குரு பயிற்சி மாறிட்டா எல்லாருக்குமே நல்லா இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். கடக ராசிக்கு அஷ்டமத்தில் இப்போ சனி இருக்குது. கடக ராசிக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ குரு வந்து ராசிக்கு பதினோராம் இடத்துல வரப்போகிறாரு. பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நல்லதை செய்யும் சொல்லுவாங்க, நல்ல பலன்களை கொடுக்கும் சொல்லுவாங்க. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு கடகராசிக்கு நல்லது செய்ய போதா, இல்லை அஷ்டமத்தில் இருக்கும் சனி கெட்டது செய்ய போதா? இதை ஒரு கேள்வியாக கேட்டிங்கன்னா அதுக்கு ஆன்சர் இருக்காது ஜோதிடர்கிட்ட.
இல்ல, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ நாள் அஷ்டம சனி வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துருக்கும், இப்போ குரு பார்வை இருக்கிறதுனால அந்த கஷ்டம் கம்மியாகும் அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்களே.
குரு பார்வை இருக்கிறதுனால எங்கே இருக்குது? இப்போ பதினோராம் இடத்துல வந்து யார் இருக்காங்க? குரு இருக்கார் ரிஷபத்தில். தன் ஐந்தாம் பார்வையை அவர் எங்கே பார்ப்பார் அப்படின்னா கன்னியை பார்ப்பார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை எங்கே பார்ப்பாருன்னா அவர் வந்து சனியோடைய வீட்டை பார்ப்பார். ஸோ இப்போ குருவோடைய பார்வை இருக்கிறதுன்னு வச்சுப்போம். இப்போ வந்து இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்ட கடகராசின்னு நீங்கள் சொல்கிறீங்க. என்னுடைய நண்பர், க்ளோஸ் நண்பர், கடகராசி, பூச நட்சத்திரம், இன்னொருத்தர் புனர்பூச நட்சத்திரம், ரொம்ப நல்லா இருக்காங்களே,
நானும் நல்லா தான் இருக்கேன்.
ஏன்?
அது ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல இருக்கும்ல சார் நல்லபடியா?
அதை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்.
ம்.
கடகராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த அஷ்டம சனி காலகட்டங்கள் நடந்து அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் சனி புத்தி நடந்தாலோ, சில சனிக்கு வீடு கொடுத்தவனுடைய புத்தி நடந்தாலோ, சரிங்களா, சனி வாங்கிய சாரநாதனுடைய புத்தி நடந்தாலோ, அவன் போய் உங்களுடைய ராசிநாதனுக்கு எட்டில் மாட்டினாதோ பிரச்சனையை கண்டி அஷ்டம சனி டைரெக்டாக யாரையும் பாதிக்காது. அதாவது ஜோதிடம் என்பது ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக உள்ளே போய் ரொம்ப மைக்ரோ லெவலில் போய் பார்க்கணும். மேலோட்டமாக கடகராசி அஷ்டம சனி கஷ்டப்படுறாங்கன்னு எங்கன்னா சொல்லிட்டீங்கன்னா நிச்சயமாக அது சரியாக வராது. ஏன்னா நிறைய கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கிறத நான் கண்கூட பார்க்குறேன். ஸோ அதனால் ராசி இந்த குரு பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சிக்கெல்லாம் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை மேடம்.
நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. நீங்க வந்து பொதுவாகவே இந்த மாதிரி நிறைய பேர் கால் பண்ணி கால் பண்ணி கேட்குறாங்க அப்படிங்கும்போது, இல்ல நான் உங்களுக்கு டெமோலயே கொடுத்துடுறேன் அப்படின்ற மாதிரி நீங்க வீடியோ கொடுத்துருவீங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அந்த ஒரு டெமோ கொடுத்துடலாமா சார்?
நிச்சயமாக மேடம். ஏன்னா நம்ம எவ்வளோ தான் விளக்கமாக சொன்னாலும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ஃபோன் ஆஃபீஸுக்கு வரும். மிளகாத்தூள் எப்படி எடுத்துகிட்டு வரது, என்ன கலர் துணியில் எடுத்துகிட்டு வரதுன்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டோம். அதில் ஒரு சில பேருக்கு டவுட்டு. நம்ம என்ன சொல்லிட்டோம், காஞ்ச மிளகாயை காய்ந்த மிளகாய் அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஒரு டவுட்டு, குண்டு மிளகாவா நீட்டு மிளகாவான்னு.
ஆமா, இருக்கும்ல.
அதனால் நம்ம அதை விளக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். குண்டு மிளகாவோ நீட்டு மிளகாவோன்றது அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் காய்ந்த மிளகாயை தனியாக போடாமல் அரைக்கணும். அரைத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் மூன்று விஷயத்தை சொல்கிறேன். மூன்று கலர் ஜாக்கெட் பிட்டில் எதனா ஒரு பிட்டு. இப்போ சுபகாரியங்கள் நடக்க வேணும் அப்படின்னா கல்யாணம் நடக்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், குழந்தை பிறக்க வேண்டும், இந்த மாதிரியான விஷயங்கள், கால்நடைகள் வாங்க வேண்டும், ஒரு இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணும். இந்த மாதிரினா இந்த மாதிரி எல்லோ கலரில் புதுசாக இருக்கணும். சார் நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன், அங்கே ஒரு ஜாக்கெட் பிட் கொடுத்தாங்க, நான் யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணலாமான்னு கேட்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு ஒரு கிஃப்டாக வந்த துணியை யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் புதுசாக ஒரு துணியை இந்த மாதிரி எல்லோ கலரில் வாங்கி, நான் ஒரு முக்கியமான விஷயம், பின்னம் போடக்கூடாது. கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி அது மேலே போட்டு அந்த பாத்திரத்து மேலே கட்டக்கூடாது. புது ஜாக்கெட் பிட்டு எல்லோ கலரில் இந்த மாதிரி ஒரு ஜாக்கெட் பிட்டு வாங்கி அந்த மிளகாய்த்தூள் நம்ம வைக்கிறோம் இல்லையா, இந்த டப்பாவில் போட்டு என்ன பண்ணணும், மேலே க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு நூலை போட்டு கட்டிடணும். இந்த டப்பாவோட சைஸை பார்த்துங்க, இது ஒரு கால் கிலோலேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் பிடிக்கும். புது சில்வர் பாத்திரமாக இருக்கணும். சார் எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக ஒன்று இருக்குது சார், புதுசு தான் சார், யூஸே பண்ணல சார்ன்ட்டு ஆஃபீஸுக்கு ஃபோன் அடிப்பாங்க. சரிங்களா? புதுசு வாங்கணுன்ட்டேன், அவ்வளோதான். வீட்டில் ஆயிரம் கூட இருக்கட்டும், ஏன் நீங்கள் பாத்திர கடை ஓனராக கூட இருங்க, புதுசு ஒன்று வாங்கணுன்ட்டேன். வாங்கி என்ன பண்ணுறீங்க, இதில் மிளகாய் தூளை போட்டுடுறோம். தனியாக சேர்க்கக்கூடாது, வெறும் மிளகாய் வெறும் மிளகாய் அரைச்சி இதில் கொட்டி இந்த சுபகாரியம் நடக்கிறவங்க என்ன பண்ண வேணும், இந்த மஞ்சள் துணியை கட் பண்ணக்கூடாது. இதோடைய டயா, இதோடைய வட்டம் சின்னதுன்ட்டு கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணால் பின்னமாயிடுச்சுன்னா வேலை செய்யாது.
அப்போ இப்போ இந்த ஒரு மெட்டீரியலா சுத்தி வச்சிருப்பாங்க, அதுல கட் பண்ணி வாங்கிட்டு வருவாங்க, அந்த துணியை வாங்கக்கூடாதா சார்?
அது கட் பண்ணி அது கட் பண்ணி தானே தரணும். இது என்ன கதையாக இருக்கு?
ஆமா, இதுனா பிட்டு பிட்டாவே கொடுப்பாங்க, பிளவுஸ் பிட்டுனா.
இல்லை, அடாடாடாடாடா, இப்போ தெரியுது மக்கள் ஏன் குழப்பம் அடைகிறாங்கன்னு இப்போ தான் நல்லா புரியுது.
இல்ல அது நீங்க கட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்களா சார்?
ஆமாம் மேடம், இதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு இல்லையா? எயிட்டி சென்டிமீட்டர்னா இதுலேருந்து நீங்கள் இப்போ ஒரு பத்து சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர் கட் பண்ணக்கூடாது. இதோடைய அளவிலிருந்து நீங்கள் கட் பண்ணக்கூடாது. இல்லை கட் பண்ணாமல் நீங்கள் அதில் எப்படி சார் கட் பண்ணுறாங்கன்னா, அப்போ அப்படியே தறி ஓட்டுறாங்களே, ஃபுல்லாக இழுத்துன்னு தான் வரணும் நீங்கள் சொல்கிற கணக்கு. புரியுதுங்களா? இதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. இது ஒரு எயிட்டி சென்டிமீட்டர் அப்படின்னா இதில் நீங்கள் பின்னம் பண்ணக்கூடாது. நீங்கள் வாங்கின்னு வர ஒரு மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டை அப்படியே முழுசாக என்ன பண்ணணும்னா மடித்து இந்த அப்படியே போட்டு இதுக்கு மேலே ஒரு நூலை சுற்ற வேண்டும். டைட்டாக சுற்றிடணும். இந்த பாத்திரத்தோட மூடியை கீழே வச்சிடணும். பாத்திரத்தை கீழே வச்சு இப்படி இருக்குது டப்பா அப்படின்னா இதோடைய பாத்திரத்தை கீழே வச்சு மேலே துணியை போட்டு ஃபுல்லாக நூல் அடித்து வைத்து ஆறு நாள், மே ஏழாம் தேதி திருவிழா, மே ஒன்றாம் தேதி காலையிலே வச்சிடணும், வீட்டில் வச்சிடணும்.
குரு பெயர்ச்சி அன்னைக்கு. ம்.
மே ஒன்றுலேருந்து ஆறு தேதி வரை காலையும் மாலையும் தூபார்த்தனை தீபார்த்தனை காட்டணும். அதாவது தூபம் தீபம் ஏதோ ஒன்று காட்டலாம். Non veg compulsory not allowed. இந்த எடுத்துகிட்டு வரவங்க மே ஒன்றுலேருந்து மே பதினஞ்சு வரைக்கும் நான்வெஜ் நிப்பாட்டுற மாதிரினா எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா ஒரு பரிகாரம் செய்கிறீங்கன்னா முன்பின் இரண்டுமே கரெக்டாக வேலை செய்யணும். பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டுன்னு உடனே நீங்கள் போய் நான்வெஜ் செஞ்சாலும் அது வேலை செய்யாது.
வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிடக்கூடாதுல்ல சார்?
மெயினாக யார் இதை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்களோ, ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆனாலும் அம்மா பண்ணிக்கிறாங்கன்னா அம்மா நான்வெஜ் சாப்பிடுவார், பையன் சாப்பிடுவாரான்றதுலாம் நம்ம அர்த்த. இது யார் இந்த கோரிக்கையை இறைவனுக்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்களோ அவங்க மெஜார். இல்லை எங்கள் குடும்பத்தோடய நாங்கள் இருக்கிறோன்னா ரொம்ப சிறப்பு. இது வந்து இந்த மஞ்சள் கலர் துணி வந்து எதுக்கு அப்படின்னா, மீண்டும் சொல்கிறேன், பண வரவுலாம் நம்ம வேறு துணி சொல்கிறோம், இது முக்கியமாக சுபகாரியம்தான். அதனால் பணம் வரணுன்றவங்கள மஞ்சள்னா குரு, குருனா பணம் நினச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடாதீங்க. சொல்கிறத மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்கன்னா வெற்றி அடைவாங்க. கல்யாணம் நடக்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், இந்த மாதிரியான விஷயம், குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி சுப காரியங்கள் நிறைவேற வேண்டும். சுபகாரியங்கள் தடைபடுகிறது, நீண்ட நாளாக பொண்ணு பார்க்குறேன், நீண்ட நாளாக பையன் பார்க்குறேன்னா இது போதும், இந்த சைஸ் போதும். மிளகாய்த்தூள் இந்த சைஸ் இருந்தால் ஓகே, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? வீட்டில் நீங்கள் மிக்சியில் அரைக்கணும்னா கூட அரைச்சிக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? அரைச்சி
சார் இன்னொன்று என்ன டவுட்னா, நீங்கள் இதில் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இதில் பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ம்
இப்போது ஒன் கேஜிக்கு வாங்கி இவங்க அதை வந்து பவுட்ரு பண்ணி பாதியை சமையலுக்கு எடுத்து வச்சுக்கலாம், மீதியை இதில் போட்டு கொடுத்துடலாம், அப்படி கொடுக்கலாமா?
ஆ ஆ இப்போது இதில் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் பிடிக்கும். நம்ம டூ ஹண்ட்ரட் கிராம்ஸுக்காக ஒரு பத்து மிளகா எதுவுமே மிஷினில் அரைக்க முடியாது.
முடியாது.
சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதில் என்னென்னா, நீங்கள் சொன்ன மாரி ஒன் கேஜி வாங்கி அரைச்சிக்கலாம், ஆனால் தனியாக போடக்கூடாதுன்ட்டேன்.
ஆ, வெறும் மிளகான்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
வெறும் மிளகாய் அரைச்சி நீங்கள் இதில் இது எவ்வளோ கொள்ளளவோ இதை மட்டும் எடுத்துக்கலாம். இது எடுத்து பரிகாரத்துக்கும் தனியாக வச்சுக்கலாம். நீங்கள் அரைத்த மிளகாய் எதுக்குனாலும் அது வீடு சம்மந்தப்பட்டது நீங்கள் யூஸ் பண்ணுறது வேறு. ஆனால் இந்த அரைத்த இதுக்குன்னு அரைக்கிற மிளகாலேருந்து நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா, அதில் தனியாக சேர்ந்துருக்கூடாது. சரிங்களா? அது முக்கியமாக பார்த்துக்கணும். இப்போது ஒருத்தருக்கு பணம் வரல, எங்கே போனாலும் போட்டி, எங்கே போனாலும் அவருக்கு பாலிடிக்ஸ் ஆகுது, எங்கே போனாலும் சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, கோர்ட்டு கேஸ் இருக்குது, டிவோர்ஸ் கேஸ் இருக்குது, பெரிய அமௌண்ட்டு லாக் ஆகிட்டேன், சீட்டு பிடிச்சேன், எடுத்தவன் கட்டாத ஓடிட்டான், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த சிகப்பு கலர் துணி பார்த்துங்க. சிகப்பில் ரெண்டு சிகப்பு இருக்குது. நான் ஏற்கனவே திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு வீடியோ போடும்போது காட்டினேன், அரளிலே ரெண்டு அரளி, அதில் டார்க் அரளி. அதேமாதிரி இது dark maroon maroon colour jacket பிட்டை இதேமாரி வாங்கி இதுமாரி போட்டுறீங்க. எதுக்கு? பண வரவு தடை, தொழில் போட்டி, தொழிலால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், கோர்ட்டு கேஸு, ஹீமோக்ளோபின் உடம்புல கம்மியாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சிகப்பு கலர் இருக்குது. சரிங்களா? இதில் எந்த விதமான மாற்றம். சில பேர் கேட்பாங்க, சார் எங்கள் வீட்டில் பணம் வரும் வர வேண்டியது இருக்குது, சுபகாரியமாக நடக்கணும், நான் ரெண்டு வாங்கி ரெண்டு கட்டி எடுத்துன்னு வரட்டான்னு கேட்பாங்க. எப்பவுமே இறைவன்கிட்ட ஏகமாக ஏக தெய்வ வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. இறைவனே ஒரு இறைவனை தான் வழங்கணும்னு ஒரு வழிபாடு இருக்குது. அப்போ வேண்டுதல் எப்படி இருக்கணும்? ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா அது ஈஸியாக கிடைக்கும். மற்றதெல்லாம் மக்களுடைய தனிப்பட்ட கருத்து. எனக்கு சுபகாரியமே வேண்டாம், எனக்கு பணம் வரும் அதையும் போக்கஸ் இல்லை, எனக்கு ஞானம் வேணும், எனக்கு முக்தி வேணும், எனக்கு இறைவனுடைய அனுகிரகம் வேணும், எனக்கு இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் வேணும், எனக்கு வந்து நான் ஒரு மார்க்கத்தை தேடி போகிறேன், அதுக்கு ஒரு நல்ல குரு வேணும், இந்த மாதிரி கேட்குறவங்க. வாழ்க்கையை வெறுத்துட்டேன், கல்யாணம் பண்ணி என் ஒய்ஃப் என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, சமுதாயத்தில் பெரிய அசிங்கப்பட்டேன், இது மேலே இந்த வாழ்க்கை வேணாம், மறுபடியும் மனிதனாக பிறக்க வேணாம், அதாவது வாழ்க்கையே ஒரு கடுமையான காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கவங்க, வாழ்ந்தவங்க, துரோகங்களை சந்தித்தவங்க, இவங்க எல்லாருமே இறைவனுடைய அனுகிரகம் வேணும், இறைவனுடைய தரிசனம் வேணும், முக்தி வேணும், ஞானம் வேணும், மோட்சம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களாம் இந்த ஒயிட், இந்த வெண்மையான நிறத்தில் உள்ள ஜாக்கெட் பிட்டை வாங்கி இதே பாத்திரத்தில் மிளகாத்தூள் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஃபுல் க்ளோஸ்டு பண்ணி என்ன பண்ணணும், நூலை போட்டு கட்டி அப்படியே எடுத்துகிட்டு வந்துடும். சரிங்களா? இதுதான் முக்கியமான விஷயம். இது ஒரு ஊரில் எப்பவுமே திருவிழா வந்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இறைவனுக்கு திருவிழா செய்வாங்க. ஆனால் இங்கு இந்த கலியுகத்திலே மக்கள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து மக்களின் கர்மாவை மிளகாய்த்தூள் மூலியமாக முருகன் வாங்கிக்கிறாரு. அதால் மக்களுக்காக இறைவன் நடத்தக்கூடிய ஒரு திருவிழா. அனைவருமே இதை கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. இந்த கொள்ளளவு நிச்சயமாக ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கிராம் பிடிக்கும். இந்த கொள்ளளவு இருந்தால் போதுமானது, இது போதும். சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மே ஒன்றுலேருந்து மே பதினஞ்சு வரைக்கும் நான்வெஜ்ஜை கம்பல்சரி நிப்பாட்டணும். கொண்டு வரவங்க, மிளகாய்த்தூள் கொண்டு வரவங்க தயவு செய்து இந்த ஜீன் பேண்ட்டு, லெக்கின்ஸு, ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு இறைவனுக்காக ஒரு கூட்டு சங்கல்பம் பண்ணுறோம். ஆடை மிக முக்கியம் நம் தமிழ் தமிழ் பண்பாட்டில். So maximum ninety nine percentage முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சேரீயில் வாங்க. ஆண்கள் யாராக இருந்தாலும் வேஷ்டியில் வாங்க. நீங்கள் மறுபடியும் ரிட்டன் போகும்போது காரில் கூட நீங்கள் ஃபேண்ட் வச்சுக்கிங்க, போகும்போது மாற்றிட்டு போங்க. ஆனால் திருவிழாவில் கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு நான்கு மணி நேரத்தில் அனைவரும் ஒரு மஞ்சள் கலர், இல்லை கேர்ள்ஸாக இருந்தாங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் சேரீலையும், ஆண்களாக இருந்தார்கள் என்றால் ஒரு பச்சை கலர் வேஷ்டி, பச்சை ஒரு ஒயிட் கலர் ஷர்ட்லேயும் வந்தாங்கன்னா பார்ப்பதற்கு ஒரு நல்லா இருக்கும், திருவிழாவும் மிக சிறப்பாக இருக்கும் என்பதை நம்மளுடைய கருத்தாக இங்கே பதிவிடுறோம். ஆண்களாக இருந்தால் ஒயிட் கலர் ஷர்ட்டு, பச்சை கலர் வேஷ்டி முருகர் கோயில் திருவிழான்றதுனால. பெண்களாக இருந்தார்கள் என்றால் சிகப்பு கலக்காமல் இருக்கக்கூடிய மஞ்சள் சேலை, அதாவது மஞ்சள் சேலையில் சிகப்பு மட்டும் தயவு செஞ்சு கலந்துடக்கூடாது. அங்கே நடக்கக்கூடிய பரிகாரம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா பெண்கள் சிகப்பு கலர் அட்டாச் ஆகாத ஒரு சேலையை கட்டிட்டு வந்தாங்க அப்படின்னா மஞ்சள் கலர், பியூர் மஞ்சளாக இருக்கலாம், மஞ்சள் ப்ளூவாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். மஞ்சள் வித் ரெட்டு மட்டும் காம்பினேஷன் இல்லாமல் இருந்தாங்கன்னா மிக சிறப்பாக அமையும்.
ஓகே. இதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க திடீர்னு எதேச்சியா அங்க வராங்க அப்படிங்கும்போது அந்த ரெட் கலர்ல காஸ்டியூம் போட்டு வந்தாங்கன்னா அவங்க வேண்டது அந்த அளவு நிறைவேறாதான்?
அப்படி அப்படி சொல்ல வரல, நம்ம தெரியாமல் எதர்ச்சியாக ஒருத்தவங்க வீடியோ பார்க்காம வந்திருப்பாங்க, அவசரத்தில் ஒருத்தவங்க கிளம்பியிருப்பாங்க, அதெல்லாம் தவிர்க்கப்பட தவிர்க்கப்பட்டே ஆகணும்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ.
இது ஒரு நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். அதாவது இந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னா ஒரு திருவிழாவும் பார்ப்பதுக்கு சிறப்பாக இருக்கும் தான் சொல்கிறோமே கண்டி, ஏன் வந்து ச மஞ்சள் கலர் சாரியில் சிகப்பு கலர் கடக்க வேணாம்னு சொல்கிறேன்னா, குரு நீச்சமானா செவ்வாய் உச்சமாவார், செவ்வாய் உச்சமானா குரு நீச்சமாவார். குரு செவ்வாய்க்குள்ளே இருக்கக்கூடிய தொடர்பு எதனா ஒன்று நடந்தால் ஒன்று எடுத்துக்கும். ஒன்று செவ்வாய்னா என்ன, போட்டி, போட்டியில் ஜெயிக்கிறவன் என்ன பண்ணுவான், பாவ புண்ணியமாக பார்க்க மாட்டான். புரியுதுங்களா? ஐயோ பாவம் நினச்சா போட்டியில் ஆப்போசிட்டில் இருக்கிறவன் ஜெயிச்சிருவான். ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் குரு ப்ளஸ் செவ்வாய் காம்பினேஷன் இருப்பதனால் ஏகமாக ஒன்று மஞ்சள்னா மஞ்சள் கட்டிடுங்க, அதில் சிகப்பு மட்டும் சேர்க்காதீங்க. சில தெரியாமல் ஒருத்தவங்க மஞ்சள் வித் ரெட்டில் வந்துட்டாங்கன்னா அதை பெருசாக நம்ம கருத்தில் கொள்ள வேண்டாம். அதெல்லாம் ரொம்ப பெரிய திருவிழாவில் அவ்வளோ மைக்ரோவாக நம்ம ஒரு சில விஷயத்தை பார்க்க முடியாது. இதுதான் முக்கியமான விஷயம். ரெண்டாவது, வெளியூர்லேருந்து வரவங்க நைட்டு ரிட்டன் அன்றைக்கே டிக்கெட் போட்டேன், ட்ரெயின் டிக்கெட் போட்டேன், ஃப்ளைட் டிக்கெட் போட்டேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா நைட்டு முடிகிறதுக்கு பன்னெண்டு மணி ஆகும். பன்னெண்டு மணிக்கு தான் ரொம்ப விசேஷமாக ஒரு மகா பிரசாதம் ஒன்று தரப்படும். அந்த பிரசாதத்தை யார் யார் எந்தெந்த துணியில் எடுத்துகிட்டு வந்தாங்களோ அந்த துணியில் அப்படியே திரும்ப வாங்கி அந்த பாத்திரத்தில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது ஏன்னா ஒரு கோயிலுக்கு போகிறான் அப்படின்னும் போது அபிஷேகம் பண்ண பிறகு, அலங்காரம் பண்ண பிறகு, அதுக்கப்புறம் ஆரத்தி பண்ண பிறகு, ஆரத்திக்கு பிறகு கும்பாரத்தின்னு ஒன்று பண்ணுவாங்க. அதுதானே நிறைவு. அப்போ ஒரு திருவிழா மே மாதம் ஏழாம் தேதி மாலை நாலு மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா அது முடிய பன்னெண்டு மணி ஆகுதுன்னா அந்த பன்னெண்டு மணிக்கு முடிஞ்ச பிறகு கிளம்புவது தான் பூரண பலனை அளிக்கும். எல்லாரும் வந்து ஒரு மணி நேரம் இருந்துட்டு ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு போகிறவங்களுக்குலாம் அந்த பூரண பலன் கிடைக்குமான்றது எனக்கு தெரியல. அது சிறப்பாகவும் இருக்காது. அதனால் வெளியூர்லேருந்து வரவங்களாம் அன்றைக்கி நைட்டே கிளம்புறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை உடனடியாக செய்திட வேண்டாம். ஏன்னா ஒரு மணி நேரம் முன்ன பின்ன ஆகும். அதுக்கேற்ற மாதிரி இந்த ட்ரெயின் டிக்கெட், பஸ் டிக்கெட் போடுறவங்களாம் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா ஆஃபீஸை கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி கேட்டுக்க சொல்லுங்கள். இது ரொம்ப அபரீத சக்தி வாய்ந்த ஒரு கோவில் திருவிழா. சக்ஸஸ் அடைஞ்சோம்.
சார், லொக்கேஷன் எங்க இருக்குன்னு மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடலாமா?
சென்னை மேடவாக்கம் அருகில் பெரும்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர். அந்த பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்திரா நகர் அப்படின்னு ஒரு இருக்கக்கூடிய இந்திரா நகர் என்ற ஊரில் ஏரியாவில் இருக்கக்கூடிய வெற்றிவேல் முருகன் ஆலயம். இன்னொரு முக்கியமான விஷயம், சித்திரை மாதன்றதுனால வர வழியில் வேறு வேறு கோயிலெல்லாம் கூட திருவிழாவாக இருக்கலாம், லைட் செட் இருக்கலாம். எங்கன்னா நீங்கள் மாறி போயிட்டீங்கன்னா நாங்கள் பொறுப்பு இல்லை. சொல்லக்கூடிய அட்ரஸை நல்லா நோட் பண்ணிக்கங்க. பெரும்பாக்கம், சென்னை மேடவாக்கம் அருகில் உள்ள பெரும்பாக்கம், பெரும்பாக்கத்தில் உள்ள இந்திரா நகர், இந்திரா நகரில் இருக்கக்கூடிய வெற்றிவேல் முருகன் ஆலயம். மே மாதம் ஏழாம் தேதி மாலை ரெண்டு மணிக்கு சங்கல்பம் ஸ்டார்ட் ஆகி நாலு மணிக்கு ஓமம் ஸ்டார்ட் ஆகும். நாலு டு ஆறு ஓமம், ஆறு டு ஏழு மிளகாய்த்தூள் அபிஷேகம், ஏழு மணிக்கு மேலே அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா காவடி ஆட்டம், வேல் தெரித்தல் இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் முடிஞ்சு மகாபிரசாதம் வழங்க பதினோரு பன்னெண்டு மணி ஆகிடும். அனைவரும் வருக, இறையருள் பெறுக, மாபெரும் வெற்றி சாதனை புரிவீங்க. நிறைய பேர் வெற்றி அடைஞ்சவங்களாம் இந்த திருவிழாக்கு வருவாங்க. புதுசாக வரவங்க, ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு தெரியாது. இது ஒரு மிகப்பெரிய அபரீத சக்தி வாய்ந்த ஒரு திருவிழாவாக நாங்கள் வருஷம் வருஷம் பார்த்துட்ருக்கோம்.
ம், கண்டிப்பா சார். எங்க மிளகாய் பொடியை நாங்க வந்து நாலு மணிக்கு முன்னாடி கொண்டு வந்து கொடுத்துடணும்.
கம்பல்சரி மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வரவங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வரவங்களாம் பிஃபோர் ஃபைவ்க்குள்ளே வந்துடணும். அஞ்சு மணிக்கு மேலே வந்துட்டு மிளகாய் வாங்கலை, வாங்க முடியாத சுச்சுவேஷன் போச்சுன்னா நாங்கள் பொறுப்பு இல்லை. ஏன்னா பெரிய ஆர்கனைசேஷன் போது மக்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அஞ்சு மணிக்குள்ளே வந்துடணும். வந்தால் தான் நாங்கள் வாங்கி அதை இன்னொரு டபராவில் கொட்டி எல்லா மிளகாத்தூளையும் ஒன்றா சேர்த்து அதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி பூஜை பண்ணி பண்ணுறதுக்கு கரெக்டாக டைம் கரெக்டாக இருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கடையில் இரநூறு கிராம் தானே, கடையில் போய் பாக்கெட் மிளகாத்தூள் வாங்கிட்டு வந்து கிழிச்சி இதில் கொட்டி வச்சாங்கன்னா பாருங்க, நீங்கள் அந்தமாரி எங்களுக்கு தெரியாத கொட்டி எடுத்துகிட்டு வரலாம், ஆனால் இறைவனுக்கு தெரியும். இறைவன் உங்களுக்காக தான் அந்த விஷயத்தை பண்ணுறாரு. இப்போ நீங்கள் தான் ரொம்ப உண்மையாக இருக்கணும். கடையில் மிளகாய் மிஷினில் அரைக்கணும்னா அதில் தான் அரைக்கணும். இங்கே போய் நான் வந்து பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன், அதை கிழிச்சு கொட்டி எடுத்துகிட்டு வந்தேன்னா அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆகலைன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. ரெண்டாவது, அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாலும் நாங்கள் தெரிஞ்சாலும் வாங்க மாட்டோம், வருத்தம் படக்கூடாது. அங்கே வந்து கடையில் தான் அரைக்கணும். வீட்டில் ஆறு நாள் வச்சிருந்து தான் எடுத்துகிட்டு வரணும். நான்வெஜ்ஜை நிப்பாட்டணும். முன்ன ஆறு நாள் பின்னாடி ஆறு நாள் மொத்தம் பதினஞ்சு நாள் நிப்பாட்டிடணும் நான்வெஜ்ஜை. கடை மிளகாத்தூள் not allowed, hundred percentage not allowed. அது தெளிவாக சொல்லிடுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், திருப்போரூர் ரெகுலராக போகிறாங்க. நம்ம திருவிழாவும் செவ்வாய்க்கிழமை தான் வருது. இல்லை நிறைய பேருக்கு அந்த திருப்போரூர் வந்து கால கடைசி ஏழாவது வாரமாக வரும் அந்த விளக்கேற்றுற விஷயம். அப்போது திருவிழாவில் கலந்துக்கிட்டா திருப்போரூர் போகிறதுக்கான ஒரு டவுட் வரும். அனைவருமே திருவிழாவில் ஒரே ஒரு நாள் நிச்சயமாக அங்கே வந்து கலந்துக்குங்க. அந்த திருவிழாவில் ஒம்பது நாற்பதுக்கு விளக்கேற்றணும். ஏன் சார் இங்கே எட்டு இருபது இங்கே ஒம்பது நாற்பது மாத்திரம்னா இதில் மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்குது. சூரிய உதயத்தின் அடிப்படையாக வைத்து அந்த செவ்வாய் ஓரையின் உச்சமான உச்சத்தில் உச்சமான டைம் ஒம்பது நாற்பதுக்கு விளக்கேற்றலாம். சில பேர்லாம் திருப்போரூர் போகிறவங்க அனைவருமே யாராக இருந்தாலும் நீங்கள் தனியாக போக மாட்டீங்க, உங்கள் நண்பர்கள் குடும்பத்தோடு போவீங்க. அனைவருமே வந்து திருவிழாவில் கலந்துங்க. உங்களுடைய ஏழாவது வாரம் வெற்றிகரமாக திருவிழாவில் முடிந்ததாக இருக்கட்டும். சில பேர் இன்னும் தொடங்காமல் இருப்பாங்க. தொடங்கணுங்களா நம்ம திருவிழாவில் வந்து அங்கே விளக்கேற்றி தொடங்கலாம். விளக்கு எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க. தாமரை தண்டி விளக்கு எண்ணெய்லாம் அங்கே கடை இருக்காது அந்த கோயிலாண்ட, அங்கே வந்து கஷ்டப்பட வேண்டாம். விளக்கு எப்போ ஏற்றணும்னா திருவிழாப்போ மைக்கில் அலௌன்ஸ் பண்ணுவோம், அப்போ தான் ஏற்றணும். அங்கே இடம் இருக்காது, ரோட்டில் தான் வச்சு ஏற்றுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி திருப்போரூர் போகிறவங்க யாராக இருந்தாலும், தொப்பூர் தர்கா போகிறவங்களாக இருந்தாலும், ஆம்பூர் ஆஞ்சநேயர் கோயில் யாராக இருந்தாலும், நம்ம ரசிகர்கள் ஃபேன்ஸ் யாராக இருந்தாலும் அனைவருமே இந்த இடத்துல ஒன்று திரண்டு அன்றைய ஒரு நாள் முருகருக்காக நாம் நன்றி கடன் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அனைவரும் வாருங்கள், ஒன்றாக சேர்ந்து அந்த அரோகரா என்ற கோஷத்தை கேட்கவே மெய் செலுத்து போவோம் அன்னைக்கு ஒரு நாள். ஸோ அனைவரும் வந்து திருப்போரூர் போகிறோமே சார், டிஸ்கண்டினியூ ஆகிடுமே, அதெல்லாம் இல்லை. என்னைக்கு ஒரு நாள் இறைவனுக்கு நன்றி கடன் செலுத்துறதுக்காக வாங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். ரெண்டாவது, இந்த திருவிழாவில் இது பொதுமக்களுக்காக தான் பண்ணுறோமே, அப்போது சப்போர்ட்டும் யாருக்கு யார் பண்ணணும்? எங்களுக்கு பொதுமக்கள் தானே. எங்களுக்கு இந்த திருவிழாவில் ஒர்க் பண்ணுறதுக்கு வாலண்டியர்ஸ் கொஞ்சம் யங்கர்ஸ் கொஞ்சம் தேவைப்படுறாங்க. அந்த மே ஏழாம் தேதி அதேமாரி கொஞ்சம் பூ கட்டுறதுக்கு, கோலம் போடுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் பெண்கள் சிலர் ஒத்துழைச்சாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். யாருன்னா விருப்பப்பட்டீங்கன்னா எங்களுக்கு எங்களுக்கு இல்லை நமக்கு நாம் நடத்தக்கூடிய இந்த திருவிழாக்கு கொஞ்சம் வாலண்டியர்ஸ் அண்டு இந்த பூ கட்ட, கோலம் போடுவதற்கு, இந்த விபூதி கவர் பிரசாதம் போடுவதற்கு, இதுக்கெல்லாம் எங்கள் கூட சேர்ந்து பயணித்து நீங்களும் திருவிழாவில் வேலை செய்ய விரும்பினால் ஏழா ஆறாம் தேதி ஆறாம் தேதி நைட்டு ஒரு இருபது பேர் தேவைப்படும் வாலண்டியர்ஸ்.
எந்த டேட்ல வரணும் சார் அது?
ஏழாம் தேதி காலையில் ஒரு முப்பது பேர் தேவைப்படும். மொத்தத்தில் ஐம்பது பேர் வாலண்டியர்ஸ் எங்களுக்கு தேவைப்படுறாங்க. வந்து ஒத்துழைச்சாங்கன்னா இன்னும் சிறப்பாக நம்ம பண்ணலாம். விருப்பப்படுபவர்கள் யாராக இருந்தாலும் முன்னாடியே ஆஃபீஸில் சொல்லிடுங்க. ஏன்னா நிறைய பேர் வாலண்டியர்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம எடுக்கலை, நாளையிலேருந்து தான் எடுக்கலான் இருக்கோம். ஸோ முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன ஒர்க்கு நாங்கள் பிரித்து கொடுத்துருவோம். ஒருத்தர் அன்னதானம் கொடுக்கலாம், ஒருத்தர் அன்னதானத்துக்கு டோக்கன் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய சிஸ்டம் இருக்குது. கொஞ்சம் பொதுமக்களாகிய நீங்கள் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நாள் ஒத்துழைத்து இந்த திருவிழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமா சார். இந்த ஒரு நேரத்துக்கும் உங்களுடைய நேர்காணலுக்கும் நன்றிகள் சார்.
நன்றி மேடம்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.